ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதத்தில் நம்முடைய பலன்கள், அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வமும் கூடவே தாங்க இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இன்று ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதற்கேற்ப என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க, மேலும் இவர்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். என்னதான் ஏப்ரல் மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இந்த மாதத்தில் துலாம் ராசி என்பவர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குங்க. அதுவும் ஒரே ராசியில் வந்து சேர போகிறாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆபத்துக்களும் வந்து நெருங்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மாதிரி என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது, எந்த இடத்துல வந்து இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போகுது, எப்படி இந்த மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வரணும் அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா கிரக நிலைகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மாறும். அதனால் நமக்குரிய பலன்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து மாறக்கூடியது தாங்க. இருப்பினும் கூட வருடாந்திர பலன்களாக நீங்கள் வச்சு எப்பவுமே வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அதாவது சனி பெயர்ச்சி பலன்களையோ, ராகுகேது பெயர்ச்சி பலன்களையோ, குரு பகவானுடைய பலன்களையோ வைத்தெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது. மற்ற கிரகங்கள் இருக்குது இல்லையா, மாதாந்திர கிரகங்கள் இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ அவங்கள வைத்து நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ஒரு மாதத்தில் நிறைய முறை வந்து மாற்றம் பெறும். ஸோ எல்லா கிரகங்களும் ஒரே இடத்துல இருந்து நமக்கு பலன்களை கொடுக்கறதும் கிடையாது. அதே போல் எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மைகளை செய்திடும் அப்படின்னு சொல்லவும் முடியாது. நன்மை செய்யக்கூடிய கிரகம் வேறொரு இடத்திற்கு போகும் பொழுது கண்டிப்பாக அது தீமைகளை தான் செய்யும். அதனால் இந்த கிரகம் நல்ல கிரகம் தான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுப கிரகம், மங்களகரமான ஒரு கிரகம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதாவது நமக்கு குரு பகவான் நன்மைகளை தான் செய்வார் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோங்க. அப்படிலாம் கிடையாது. ஏன்னா குரு பகவான் வேறொரு இடத்துக்கு போகும் பொழுது கண்டிப்பாக அதற்குரிய செயல்களை வந்து செய்வார். அப்படி தான் துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டமத்து குருவானது இருக்குது. ஸோ அஷ்டமத்து குரு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து கொடுப்பாருங்க. ஏன்னா அஷ்டமத்தில் குரு போய் அமரக்கூடாது, அமர்ந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு அடுத்த மாதம், அதாவது மே மாதம் தான் குரு பயிற்சி வந்து நடக்குது. அது வரைக்குமே ஒரு சில சிக்கல்களை துலாம் ராசி என்பவர்கள் கண்டிப்பாக வந்து சந்தித்து தான் ஆகணும். இல்லாமல் 6வது வீட்டில் சனி பகவான் இருக்காருங்க. 6ல் சனி போய் மறைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இந்த சனியோடு சேர்ந்து அங்கே ஏற்கனவே ராகு பகவான் வேற இருக்கிறாரு 6வது வீட்டில். இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் தான் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லணும். சொல்லப்போனால் கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சூரியன் இது போன்ற கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது ஃபேமிலிக்குள்ள நிறைய பிரச்சனைகளை வந்து துலாம் ராசி என்பர்கள் பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ இருப்பினும் கூட இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் விசேஷ நாட்கள் நிறைய இருக்குது, அதுவும் என்னன்றதை பார்த்துடலாம். பிறகு துலாம் ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இன்னுமே டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி என்பர்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும், சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், ராகு போன்ற கிரகங்கள் மீன ராசியிலும், அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்குமே இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குங்க. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுக்கு கிரக பெயர்ச்சிகள் எப்போ ஆரம்பமாகுதுன்னா ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து தான் பெயர்ச்சிகளே இருக்குது. ஸோ ஏப்ரல் 3ஆம் தேதி அன்றைக்கி செவ்வாய் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து பெயர்ச்சியாகி அங்கே போய் நீச்சம் அடைய போகிறாரு. அவரை தொடர்ந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்றைக்கி சூரியன் தாங்க பெயர்ச்சி ஆகிறாங்க. ஸோ சூரியனுடைய பெயர்ச்சி எப்போதுமே தமிழ் மாதத்தினுடைய பிறப்பு அப்படின்னு சொல்லணும். ஸோ ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து தமிழ் புத்தாண்டு, அதாவது சித்திரை மாதத்தினுடைய பிறப்பானது ஆரம்பமாகுது. ஸோ இது மட்டும்தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், கிரக மாற்றங்கள். ஸோ மேலும் விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை. ஸோ கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. கார்த்திகை விரதம் மற்றும் முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான செவ்வாய்க்கிழமை இணைந்து வந்திருக்கிறதுங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. ஸோ முருகப்பெருமானை கண்டிப்பாக அந்த நாளில் வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். அடுத்த ஏப்ரல் 5ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள், ஏப்ரல் 6ஆம் தேதி அன்னைக்கு ராம நவமி, ஏப்ரல் 11 பங்குனி உத்திரம், ஏப்ரல் 12 பௌர்ணமி, ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை பிறப்பு, ஏப்ரல் 24 மற்றும் ஒரு வாஸ்து நாள். அதாவது தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து நாள் வந்து சித்திரை மாதத்தினுடைய ஆரம்பத்திலே வந்திருக்கு. ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று அமாவாசை, ஏப்ரல் 30ஆம் தேதி அன்று அட்சய திருதியை. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான நாட்கள். கிரக அமைப்புகளும் பார்த்துட்டோம். ஸோ இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களெல்லாம் துலாம் ராசி என்பர்கள் அடைய போகிறாங்க, என்னென்ன விஷயத்துலலாம் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் தாங்க சொல்லணும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் புதன், சனி, ராகு இவங்களோட வந்து சேர்ந்து 6வது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால இந்த மாதத்தில் முழுக்க முழுக்க உங்களுக்கு உடல்நலத்தை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். குறிப்பாக சுக்கிரனும் இருக்கிறதுனால தோல் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கூட ஏற்படலாம். அதுவும் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளானது உருவாகும். அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. உடல் உபாதைகள் அப்படின்றது உங்களுக்கு நோய்களை எல்லாம் தொந்தரவு கொடுக்கக்கூடியது தான். இதனால் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒருவேளை மனைவிகள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த துலாம் ராசி இருக்குது அப்படின்னா கூட அவங்களுடைய உடல்நல பாதிப்புகளும் உங்களுக்கு வந்து தொந்தரவுகள் தாங்க கொடுக்கும், செலவுகளை வந்து அதிகரித்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிதி ரீதியாகவும் நிறைய சவால்களை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப துலாம் ராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக திருமணமான வாழ்க்கை, திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் உங்களுக்கு ரொம்பவே கவனம் அப்படின்றது தேவைப்படுது. ஆனால் நல்லா தாங்க இருக்கும். இருப்பினும் கூட ஒரு சில விஷயங்களை நீங்கள் பிரச்சனைகளை பார்க்க வேண்டி இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து திருமண வாழ்க்கையை உங்களால் சிறப்பாக வந்து நடத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். ஒரு சில டைமில் வந்து கொஞ்சம் சவாலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த டைமில் ஏதாவது ஒரு கிரகங்கள் அப்படின்றது மாற்றம் பெறும். அதற்கு ஏற்ப உங்களுக்கு பலன்களும் வந்து மாறுபட ஆரம்பிக்கும். காதலிக்கக்கூடியவர்கள்லாம் நிறைய சிக்கல்களை பார்ப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறதுனாலேயே கூட அங்கே உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்பட்டுடும்.
இந்த நாட்களில் ரொம்பவே கடினமாக நீங்கள் முயற்சி வந்து செய்யணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் வந்து காப்பாற்றிக்க முடியும். உழைக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு சவாலாக இருக்குங்க. ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா பல்வேறு விதமான சிக்கல்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதுவும் குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுடைய வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஸோ நிதி ரீதியாகவும் சரி இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. ஸோ உடல் ரீதியான பிரச்சனைகளையும் நிதி ரீதியான பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் கூட இந்த காலகட்டங்களில் கடினமான முயற்சிகளை எல்லாம் செஞ்சிங்கன்னா மட்டும்தாங்க உங்களால் படிப்பில் வந்து நல்லபடியாக வந்து கவனம் செலுத்த முடியும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து மார்க் எடுக்க முடியாது. ஒருவேளை வெளிநாடு போகணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களுக்கு விருப்பங்கள் அனைத்தும் வெற்றியாகும். ஆனால் எல்லாரையுமே நம்பி நீங்கள் காசு கட்டாதீங்க, ஏமாந்துடுவீங்க. ஸோ உங்களுடைய திறமைகள் அதிகளவு இருக்குது, இந்த ஒரு விஷயத்துக்கு போனால் நான் வந்து ஜெயிச்சிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் முயற்சி செய்யலாம். அது இல்லாமல் பணத்தை மட்டும் வச்சு நீங்கள் எந்த ஒரு வேலையும் செய்யணும்னு நினைக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய தவறுதலாக போய் முடிவடைஞ்சிடும். ஏழாவது வீட்டில் வேற செவ்வாய் பகவான் இருக்கிறாரு, மாதத்தினுடைய தொடக்கத்திலே இருக்கிறாரு. அதே போல் ஒன்பதாவது வீட்லேயும் வந்து மாறப்போகிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் உங்களுடைய மனைவியோட நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நல்ல இடங்களுக்கு சென்று உங்களுடைய நேரத்தை வந்து நீங்கள் சந்தோஷமாக வந்து செலவீடு செய்ய முடியும். இதனால் ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும், நல்ல ஒரு பிணைப்போடு வந்து இருப்பீங்க. ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள்லாம் கப்புள்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட நீங்கள் வியாபாரம் செய்யலாங்க. அது உங்களுக்கு பிரச்சனைகளை இதெல்லாம் ஏற்படுத்தாது. இல்லைன்னா உங்கள் மனைவியினுடைய பேர்லேயும் நீங்கள் வியாபாரம் வந்து செய்யலாம். செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, நல்ல ஒரு வெற்றிகள் தான் கிடைக்கும். ரெண்டு பேருடைய பங்களிப்புமே ஒரு விஷயத்தில் தொடர்ந்து கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதனால் உங்களுடைய உறவு சிறப்பாக இருக்கும், உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும், வியாபாரம் நல்லா நடக்கும், ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இது நல்லது கிடையாது. கண்டிப்பாக உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால துலாம் ராசி நேயர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் தாங்க சிறந்த செல்வம். அதை காட்டிலும் ஒரு செல்வம் இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப ஆக்டிவாக இருங்க. யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், உடற்பயிற்சி செய்யுங்க, நிறைய கடினமான வேலைகளை செய்யுங்க. இது மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். மேலும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாருங்க. 8ல் குரு வந்தாலே அஷ்டமத்து குரு தான். ஸோ இந்த அஷ்டமத்து குரு உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அதனால் ரொம்பவே கவனமாக இருங்க. ஸோ ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் பலவிதமான உடல் உபாதைகளும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த அளவுக்கு உங்களுடைய உடலை வந்து பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகாமல் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிடுங்க, சரியான ஓய்வு எடுத்துக்கோங்க. இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறதுனாலேயும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்மளால் சிறப்பாக வந்து பராமரிக்க முடியும்.
ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.